தேடி வந்தேன்.
ஒரு திமாதிரி ஒண்ணும் தெரியாது மக்கி.
ஐயோ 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 ஐயோ, அம்மா அழகிறே.
தாய் அமைச்சர்களே,
என்னடா இது?
அடி அம்மா அங்குஜம்
ஐயோ ஐயோ ஐயோ,
நல்லா அழகா தான் இருக்க, மழை மழை இருக்கிறேன்.
எங்கடி போயிருந்த நாள் ஆளை காணோம்.
நானா எங்கன்னா போயிருப்பேன் வெளிநாடு. நாய் யாரதை அறிய மாட்டாய்.
என்னடா இது? என்னடா இந்த பக்கம் ஆண் குரல், அந்த பக்கம் போனா பெண் குரல் கேக்குது.
ஓ, என்ன எனக்கு ஒன்று ரெண்டு பக்கம் வேலை
ரெண்டுக்கு போய் சென்டர்ல போய் பாப்போமா?
சென்டர்ல போய்
ஆஹா, அடடா அடடா,
எப்படி இருக்கு? என் அழகு நல்லா இருக்குதா?
அர்த்தநார் சிவை போல் தெரியுது.
டாய், ஆணும் பெண்ணுமாக தோற்றமளிக்கிறேனே, உன் சபை முன்பாக உன் கண் எதிரே நான் பேடி.
ஓ, ஆமா, ஆஹா,
அதெல்லாம் உன் வாயால சொல்றத நான் கேட்கின்ற விதிரா, தலை விதிரா.
ஆமாங்க.
ஆமாங்க, என்ன பண்றது?
யார் தெரியுமா?
பேடி பேடி.
யார்
அரவ கொடியோர் அவன் எவனு படியே
ஏவல்களே
ஐவர்களும் 6 2 ஆண்டு துருவதேயனளித்த பாவையும் தானும் சுருதிகள் முனிகண பலமும் பறிவுடன் மலர்களும் பழங்களும் கிழங்கும் நாங்கள் பாசனகள மிக தருந்தி ஒரு பகல் பொழுதனை கழித்தோம் ஒடுங்கிய புலங்கோடு உடையோ.
இரண்டாண்டு ஆஹா பலவு கிழங்கு அருந்தி. ஆஹா ஏய்
கவரவாதியாயிருக்கும் நான் அரவக்கொடியோ செய்த சதி திட்டங்கள்.
ஆ
குருகுல மக்களாகிய நாங்கள் ஐவர்கள் படாத பாடுபடுத்தி தான் படைத்த பொருள் அனைத்தும் தம்பியர்கள் உடன் தோற்ற தனது தோற்றோம்.
ஐவர்கள் ஏ தோற்று
மீன் படைத்த மதிமுகத்தால் இவள் படைத்த தனம் வந்து வேறே கொல்லோ.
கொல்லோ.
வான் படைத்த நெடு புருஷ மாநகர தனதில் வழங்குமாயின் யான் படைத்த மொழி என்று எங்கள் வழி ஏறப்பட்டால் அது இல்லாளன்றே எல்லாவற்றையும் தோற்று விட்டோம் அவருடைய சூதினாலே.
ஆஹா ஏ ஆமா ஏ முடித்தாய்.
நாடு கடந்தோம், 12 வனம் முடித்தோம். காமிகாவனத்திலே இருந்து தௌமிய வனத்தோடு 12 வனம் 12 வருஷம் ஒரு பகல் பொழுதாக கழித்தோம்.
ஆ முடிந்தது. ஆம் ஆஹா
தௌமியருடைய ஆசீர்வாதத்தினால் அப்பா மக்களா, நீங்கள் இதுவரை இருந்ததை நீங்கள் பிழைத்தது போதாது.
ஆமாம் மக்களா போதாது.
இந்த ஒரு ஆண்டு நீங்கள் தொலைக்க வேண்டும் என்றால் கடினம்.
ஆமா ஏ பிழைக்க வேண்டும்.
ஆனால் பொய் சொல்லிதான் இந்த ஒரு ஆண்டு பிழைக்க வேண்டும். தௌமிய மகரிஷி சொன்ன வாக்கு, ஐயா நாங்கள் பொய் சொல்லி பிழைத்தது கிடையாது அப்படி என்றால் அண்ணார் சொன்னார்.
ஆ கிடையாது. ஆ
அதற்காக உபாயம் சொன்னார் அந்த முனிவர்.
எப்படி?
அப்பா, பொய் சொல்லி பிழைத்தவரால் உரைகள் இல்லை என்று நீ சொல்கிறாய்.
ஆமா
ஹரிச்சந்திரன் அன்னைக்கு ஒரு நாள் பொய் சொன்னான், புரூர்வன் ஒரு நாள் பொய் சொன்னான், நள சக்கரவர்த்தி ஒரு நாள் பொய் சொன்னான்.
ஏ போய் சொன்னார். சொன்னார்.
அவளெல்லாம் பொய் சொல்கிறார் பெரிய பெரிய ராஜராஜாக்கள்.
ஆமா
நாம் எதற்காக பொய் சொல்றோம்?
ஏ
மறைந்து வாழ வேண்டும் அஞ்ஞாத வாசம் என்று துரியனிட்ட கட்டளையாச்சு.
ஆமா ஏ
அதனால மறைந்து பொய் சொல்லி உங்களை பெயரை மாற்று, உருவத்தை மாற்று அப்படி என்று உரைத்தார்.
ஒரே ஒரு பொய். ஆமா ஆ ஆஹா பரவாயில்ல.
இதில் பிசகல்ல, தவறல்ல, உங்களுக்கு எதிர்காலம் ஒன்று நீண்டு வர வேண்டுமே. ஆனால் இது ஒரு பொய் சொல்லிதான் பார்க்கணும் அப்படி என்றார்.
ஆனால் சொல்லிதாகணும். ஆ ஆஹா மாதம் ஏ
அதன் வாயிலாக அஞ்ஞாத வாசம் எங்கே செல்லலாம் என்று அவரவர்கள் தயங்கி நிற்கின்ற காலத்திலே நான் எழுந்தேன்.
காலத்திலே ஆ
தீர்த்த யாத்திரை காலத்திலே நான் பல தேசங்களை சன்னிதானங்களை சுற்றி பல ஆலயங்களை கண்டு தரிசித்து அந்தந்த ஆண்டவனை வேண்டி வருகின்ற அளவிலே தென்பாரசியத்திலேயே பெருத்த நாடு, நீர்வளம் பொருந்திய நாடு, அதுதான் மச்ச தேசம்.
ஆ ஆமா ஏ அளவிலே நாடு நாடு பச்ச தேசம்.
அது எல்லா நாட்டை விட சிறப்பாக இருக்கிறது நான் பார்த்து வந்தேன்.
ஆம்
அந்த நாட்டிலே போய் நான் வாழலாம், இந்த ஒரு ஆண்டு கழிக்கலாம் என்று எங்கள் அண்ணாரிடத்தில் சொன்ன எடுத்து, அப்படியாப்பா, அப்படியே மறைந்து வாருங்கள், போய் அந்த நாட்டில் போய் தங்கலாம் அப்படின்னு உரைத்தார்.
ஆ கழிக்கலாம் தெரிவித்த பிரகாரம். ஆம் ஆஹா தங்கலாம் ஏ ஏ
அதிலே இருந்து ஓராண்டாவது முடிஞ்சு போச்சு, ஒரு நாள் அதிகமாகி போச்சு.
முடிந்து அதான பின்ன
ஐயாத மாதம் ஒரு ஆண்டு முடிந்து ஒரு நாள் அதிகமாகிவிட்டது என்னோடு இருக்கட்டும்.
முடிந்து அதிகமாக தெரியும். ஆ ஆ
அதனாலே இவர்களும் ஆதிரத்திலே ராணனுடைய அரண்மனையிலே அந்த பேரையும் மாற்றி நான் என்னுடைய வேலை நாடக நாட்டியம் கற்றுக் கொடுப்பவனாக இருக்கின்றேன்.
அரண்மனையிலே மாற்றி ஆ நாட்டிய முறிவது.
ஆமா, யாருக்கு?
சுதட்சணாதேவியுடைய மகளாயிருக்கும் நான் உத்தரி நாயகத்திற்கு நான் நாட்டியக்காரியாக இருக்கிறேன்.
உத்தரநாயகத்திற்கு. ஆம்.
அது என் வேலை.
ஆஹா.
என் அண்ணார் ஒருபுறம் மலாயன், எங்க அண்ணார் பெரியவர் கங்குவிட்டையர், அது தாமக்கிருந்த தண்டிமாத குதிரை லாயத்திலே சுசுத்த பார்த்து கொண்டிருக்கிறான்.
சிங்கவட்டையர் இரண்டு தம்பி. ஆமா.
தாமக்கிரந்தி அவன் சந்திரபாலன் வந்து ஆயுத சாலையிலே ஆயுதங்களை எல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான்.
கொண்டிருக்கின்றார்.
எங்களோட கடமை, எங்களுடைய விதி ஆச்சாரியம்.
ஆ. ஆமா.
என்னை பார்த்து பேடுகின்ற சொல்லிப்போ.
யாரோ வராங்க.
அப்படியெல்லாம் இருக்கின்ற அளவிலேயே ஆண் பாதி பெண் பாதியாக கட்டை வெட்டையை காதி கொஞ்சம் அதற்காக வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் அணிமணிகளா மாற்றி கொண்டு வந்திருக்கப்பட்ட மாதிரி ரெடியாக.
அலுவலகம். ஆமாம். ஆமாம். ஆஹா. ம்.
அது மட்டுமல்ல ஐயா, வலது முறை எப்படி இருக்குது?
ஆமா. ஓ. ஆண்.
நான் புருஷ வடிவை எல்லாம் காட்டி ஒரு பக்கம் ஆணு, ஒரு பக்கம் பெண்ணு.
ஆமா. பெண் உருவம்.
அந்த உறவத்தோடு கதியோடு காலத்தை கழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆ. ஆஹா.
ஆமா, என் வேலை முடித்து சந்தியாவந்தனம் முடித்து நான் குளித்து நீராடி ஆடைபடி பூட்டி நான் அரண்மனை விட்டு வெளியே வருவதற்குள்ளாக அதை பார்,
ஏ. ஆமா. ஏ. ஆமா. குள்ளாய். ஆ.
வாராள் அரண்மனையை தேடி தாராளமாக காண ஓடி.